வணக்கம் இல்லத்தரசிகளே. நம்ம குடும்பத்தை கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி மட்டும் படவே கூடாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம குடும்பத்தை பத்திரமா எப்படி கண் திருஷ்டியிலேருந்து காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். வழக்கமாக நம்ம வெள்ளி செவ்வாயில் சாம்பிராணி போடுறத வழக்கமாக வச்சுருப்போம். ஆனால் இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஆயிடுச்சு. ஆனால் இப்போது நான் சொல்ல போகிறது சாம்பிராணி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது பேர் என்னென்னா மகிஷாஷி. இது நாட்டு மருந்து கடைகளில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இப்போ இந்த வீடியோவில் ரெண்டு பொருள் ஒன்று எடுத்திருக்கேன் இல்லையா, அதில் ஒன்று வந்து மகிஷாஷி, இன்னொன்று நார்மல் சாம்பிராணி, ரெண்டுமே தான். சரி, இந்த மகிஷாஷியை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கம்ப்யூட்டர் சாம்பிராணி மட்டும்தான் இருக்குது, அதில் நான் எப்படி இந்த சாம்பிராணி மாதிரி இருக்கிற பொருளை போடுறதுன்றவங்களுக்காக இந்த விஷயம். இப்போது என்கிட்டையும் கேஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம எப்படி இதை ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கலாம். கொட்டாங்குச்சியை பேக் சைடில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நார் நாராக இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கேஸ் எனக்கு ப்ராக்டிஸ் ஆனதுனால நான் ஃபுல்லாகவே வச்சு பண்ணுறேன். நீங்கள் ப்ராக்டிஸ் ஆகிற வரைக்கும் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். உங்களால் முடியும் அப்படின்னா ஃபுல்லில் வச்சே பண்ணலாம். லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அந்த கொட்டாங்குச்சியை தூக்கி வச்சுருங்க. இப்படி லைட்டாக எரிய ஆரம்பிக்கும். எரிய ஆரம்பிக்கும் போது கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு அதை நம்ம எடுத்து நம்மளோட தூபக்கால் போடுறோம் இல்லையா, அதில் தூக்கி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் ஃபேன் கிட்டே எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எரியும். ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நெருப்பு நல்லா தக தகன்னு கிடச்சிரும். ஓகே, இப்போ இந்த மகிஷாஷியை எப்போ எப்போல்லாம் போடணும், எப்போ என்றைக்கு போடணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது நம்ம சாம்பிராணி போலவே தாங்க இருக்கும். பேர் மகிஷாஷி. இது நாட்டு மருந்து கடைகளில் சாம்பிராணி போலவே மகிஷாஷியை நீங்கள் வாங்கிக்கலாம். அதை எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் மட்டும்தாங்க போடணும். இது தூபத்தில் போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி மற்றும் செய்வினை பற்றின உங்களோட சிந்தனைகள் எல்லாமே மாறிடுங்க. ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. Thank you.